பல வருஷம் ரிசர்ச்க்கு அப்புறம் நாங்கள் கண்டுபிடிச்ச ஒரு மிகப்பெரிய விஷயம் இந்த கிளாஸ்ல இருக்கு. இன்னும் 100 வருஷம் கழிச்சு இது உலகத்தையே ஆள போகுதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? இதோட பேர் ஆல்கஹால். ட்ரை பண்ணி பாருங்க. என்னையா தொண்டெல்லாம் எரியுது, ஸ்மெல்லும் நல்லா இல்லை, இது எப்படியா மக்கள் வாங்கி குடிப்பாங்க? இது நல்லாவே இல்லையா? நீங்க சொன்னது கரெக்ட் தான். இதோட ஸ்மெல்லு நல்லா இருக்காது, டேஸ்ட் நல்லா இருக்காது, தொண்டை எரியும், இதனால நிறைய ஹெல்த் ப்ராப்ளம் வரும். பட் ஒருத்தன் இதை தொட்டுட்டான் அப்படின்னா அவனோட வாழ்க்கை இதே கிளாஸ்க்குள்ளேயே முடிஞ்சு போயிடும். இது வரைக்கும் ஒருத்தன் வாழ்க்கையில சந்தோஷமா இருந்தா என்ன பண்ணிருப்பான்? சந்தோஷமா ஃப்ரெண்ட்ஸும் ஃபேமிலியோட இருந்திருப்பான். ஒருத்தன் சோகமா இருந்தா என்ன பண்ணிருப்பான்? ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து அழுதுருப்பான். இனிமேல் அவனோட சந்தோஷம், துக்கம், சோகம் எல்லாத்துலயும் அவன் கூட இருக்க போறது இந்த ஒரு பொருள் தான். இது எப்படி நீ மக்கள் கிட்ட கொண்டு போலான்னு இருக்க? அதிகமா மக்கள் பாக்குற டிவி, ரேடியோ, படங்கள், சீரியல் எல்லாத்துலயுமே இதை கண்டினியூஸா போட்டுக்கிட்டே இருக்கணும். ஒருத்தன் சோகமா இருக்கிறானா இதை குடிச்சா அவன் சரியாயிடுவான். ஒருத்தன் ஹாப்பியா இருக்கிறானா அவன் இதை குடிக்கிற மாதிரி காமிக்கணும். பட் எல்லாரையும் நம்ம குடிக்க வைக்கணும். இதை காமிக்க காமிக்க தான் ரியல் வாழ்க்கையில ஒருத்தன் இதை வாங்கி குடிக்க ஆரம்பிப்பான். அவன் வேலைக்கு போனாலும் அவன் வேலைக்கு போகலனாலும் அவனோட மொத்த நினப்பும் இதுல தான் இருக்கும். குடிக்க ஆரம்பிச்சானா அவனுக்கு ஃபேமிலி தெரியாது, குடும்பம் தெரியாது, குழந்தை தெரியாது, எதுவுமே தெரியாது. இதை குடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவனுக்கு ஆம்பளை யாரும் தெரியாது, பொம்பளை யாரும் தெரியாது, அவன் பொண்ணு யாரும் தெரியாது. ஹெல்த் இஷ்யூஸ் வரும். பட் குடிக்கிறவனுக்கு கவலை இல்லாத போது விற்கிற நான் ஏன் கவலைப்படணும்? இவ்வளவு கெடுதலான பொருளை வித்தா கவர்மெண்ட் உன்னை பேன் பண்ணிடாதயா? இந்த பாட்டிலுக்கு பின்னாடி குடிப்பழக்கம் உடலை கெடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டா நீங்க தாராளமா விற்கலாம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சொல்லிடும். ஃபியூச்சர்ல இது ரொம்ப பெரிய பிசினஸ் ஆனதுக்கு அப்புறம் கவர்மெண்ட்டும் பொலிட்டீஷியன்ஸும் தனியா பிரைவேட்டா இதை விற்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இதுல இன்னொரு ஒரு விஷயம் நாங்க பண்ணி வச்சிருக்கோம். ஒருத்தனால இதே அளவை லைஃப் ஃபுல்லா குடிக்க முடியாது. ஸோ ஒரு வருஷத்துக்கு அவன் இவ்வளவு குடிக்கிறான்னா அடுத்த வருஷத்துக்கு இவ்வளவு ஆக்கணும், அடுத்த வருஷம் இவ்வளவு ஆக்கணும், அதுக்கப்புறம் ஒரு பாட்டிலே குடிச்சாலும் அவனுக்கு போதை ஆகாது. ஒரு பாட்டில் 2 பாட்டில் ஆகும், 3 பாட்டில் ஆகும், 4 பாட்டில் ஆகும், அவன் லிவர் வெந்து செத்து போயிடுவான். இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இது எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒரு நாள் விடலான்னு சொல்லி விடுவான். அன்னைக்கு அவன் உயிரை விட்டுருவான். குடிச்சா இவ்வளவு விஷயங்கள் நடக்கும் தெரிஞ்சும் உலகத்துல ஒருத்தனாலையும் இதை நிறுத்தவே முடியாது.